அது புயலா மாறுமா அப்படின்றது சரியா சொல்ல முடியும் மழைக்கு வந்து நான் அடுத்த சொல்லியிருக்கேன் மழை வந்து கடலோர மாவட்டங்களுக்கு கனமழை எச்சரிக்கை அதிகனமழை எச்சரிக்கை விடப்பட்டிருக்கு முதல்ல இந்த சிச்சுவேஷன்ஸ் எல்லாம் பாத்திருக்கலாம் அப்புறம் இந்த மழை குறித்த தகவல்கள் அந்தமான் அந்தமான் அடுத்த மூன்று இரண்டாவது வந்து கடல் மற்றும் அதனை ஒட்டிய பகுதிகளில் ஒரு வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி நிலவுகிறது இது இரண்டாவது சினாப்டிக் சிச்சுவேஷன் மூன்றாவது வந்து அரபிக் கடல் பகுதிகளிலே நேற்று தென்கிழக்கு அரபிக் கடல் பகுதிகளிலே நிலவிய ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி இன்றும் அதே பகுதியில் நிலவுகிறது இது மேற்கு திசையை நோக்கி மெதுவாக நகர்ந்து அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெறும் வாய்ப்பு உள்ளது இந்த மூன்று கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் மழையின்னா தமிழகத்தில் பெரும்பாலான பகுதிகளில் மழை பெய்துள்ளது புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலுமே மழை பெய்துள்ளது தமிழகத்தில் வடகிழக்கு பருவமழை தீவிரமடைந்துள்ளது அப்புறம் நான்கு இடங்களில் மிக கனமழை பதிவாகி உள்ளது அதிக அளவாக ராமநாதபுரம் மாவட்டத்தில் தங்கச்சி மடத்தில் பதினேழு சென்டிமீட்டர் பாம்பன் பதினைந்து சென்டிமீட்டர் மண்டபம் பதினான்கு சென்டிமீட்டர் வரட்டுப்பள்ளம் ஈரோடு மாவட்டத்தில் பதிமூன்று சென்டிமீட்டர் மற்றும் இருபத்தி இரண்டு இடங்களில் கனமழை பதிவாகி உள்ளது இன்றைய தேதி வரைக்கும் அதாவது வடகிழக்கு பருவமழை காலம் சொல்ற அக்டோபர்ல இருந்து இன்று வரை இருபத்தி ஒன்றாம் தேதி அக்டோபர் வரை தமிழகத்தில் பதிவான மழை தமிழகம் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் பதிவான மழை அளவு பதினாறு சென்டிமீட்டர் இயல்பு மழை இன்று வரைக்குமான இயல்பு மழை அளவு பத்து சென்டிமீட்டர் அப்போ இயல்பிலிருந்து இன்று வரை பதிவானது இயல்பிலிருந்து ஐம்பத்தி ஒன்பது சதவிகிதம் அதிகமாக பதிவாகி இருக்கிறது இதுல பதினாறு மாவட்டங்கள் வந்து இயல்பு இயல்பை விட மிக அதிகமாக பதிவாயிருக்கு அடுத்த ஏழு தினங்களுக்கான வானிலை எப்படி இருக்கும் அப்படின்னா இருபத்தி ஒன்று மற்றும் இருபத்தி இரண்டு இந்த தேதிகளில் பெரும்பாலான பகுதிகளில் மழை பெய்யும் இடி மின்னலுடன் கூடிய மழை பெய்யும் வாய்ப்பு உண்டு புதுவை மற்றும் காரைக்காலிலும் இதேபோல இடி மின்னலுடன் மழை பெய்ய வாய்ப்புண்டு இருபத்தி மூன்றாம் தேதி தமிழகத்தின் அநேக இடங்களில் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் மழை பெய்யும் வாய்ப்பு இருபத்தி நான்கிலிருந்து இருபத்தி ஏழு வரைக்கும் தமிழகத்தில் ஒரு சில இடங்களில் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் மழை பெய்யும் வாய்ப்பு உண்டு இப்போது கனமழை மிக கனமழை அதிகனமழைக்கான எச்சரிக்கை இன்று அதாவது இன்று காலையிலிருந்து நாளை காலை எட்டரை மணி அளவுடன் எந்தெந்த மாவட்டங்களில் அதிகனமழை எதிர்பார்க்கிறோம் அப்படின்னா எட்டு மாவட்டங்கள்ல கடலோர மாவட்டங்கள்ல அதிகனமழை எதிர்பார்க்கிறோம் புதுச்சி அதோடு கூட தமிழகத்தின் எட்டு மாவட்டங்கள் மற்றும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகள் பத்து மாவட்டங்கள்ல மிக கனமழை எதிர்பார்க்கிறோம் ஏழு மாவட்டங்கள்ல கனமழை எங்கெல்லாம் அதிகனமழை எதிர்பார்க்கிறோம் விழுப்புரம் கடலூர் மயிலாடுதுறை காரைக்கால் புதுவை அப்புறம் ராமநாத் சாரி தஞ்சாவூர் நாகப்பட்டினம் புதுக்கோட்டை ராமநாதபுரம் இதுல இந்த எட்டு மாவட்டங்கள் கூட புதுச்சேரி மற்றும் காரைக்காலும் சொல்லிட்டேன் நாளை நாளை பாத்தீங்கன்னா நான்கு மாவட்டங்கள்ல அதிகனமழை சொல்லிருக்கோம் புதுச்சேரியோடு பதினோரு மாவட்டங்கள் மிக கனமழை மற்றும் காரைக்கால் ஆறு மாவட்டங்கள்ல கனமழை எந்த நான்கு மாவட்டங்கள் அதிகனமழை எதிர்பார்க்கிறோம் இருபத்தி இரண்டாம் தேதி அக்டோபர்னு சொன்னீங்கன்னா செங்கல்பட்டு விழுப்புரம் கடலூர் மயிலாடுதுறை மற்றும் காரைக்காலன் புதுச்சேரி சென்னையை பொறுத்தவரை கேட்டீங்கன்னா சென்னைக்கு இருபத்தி ஒன்று மற்றும் இருபத்தி ரெண்டாம் தேதி நாம மிக கனமழை எச்சரிக்கை தந்திருக்கிறோம் இருபத்தி மூன்றாம் தேதி ஐந்து மாவட்டங்களுக்கு மிக கனமழையும் ஆறு மாவட்டங்கள் மற்றும் புதுச்சேரிக்கு கனமழை எச்சரிக்கையும் தந்திருக்கிறோம் அப்புறம் இருபத்தி நான்காம் தேதி ஒரு ஆறு மாவட்டங்கள் மலை மாவட்டங்கள் நீலகிரி கோவை ஈரோடு மற்றும் கிருஷ்ணகிரி தருமபுரி சேலம் கனமழை எதிர்பார்க்கிறோம் ஸோ நான்கு நாட்களுக்கு இந்த மழைப்பதிவு குறித்து ஒரு தகவல் அது மீனவர்கள் முதலாம் அறிவுறுத்தல் இருபத்தி ஒன்றாம் தேதி காலைக்குள்ள ஆழ்கடலில் இருந்து வராத மீனவர்கள் உடனடியாக கரைக்கு திரும்புமாறு அறிவுறுத்தப்படுகிறார்கள் இருபத்தி ஒன்று இன்றிலிருந்து இருபத்தி ஆறாம் தேதி வரைக்கும் சூறாவளி காற்று மணிக்கு நாற்பத்தி ஐந்து முதல் ஐம்பத்தைந்து கிலோமீட்டர் வேகத்திலும் இடையிடையே அறுபத்தைந்து கிலோமீட்டர் வேகத்திலும் வீசக்கூடும் எந்தெந்த பகுதிகள்னு பாத்தீங்கன்னா இருபத்தி ஒன்றாம் தேதி தென் கிழக்கு வங்கக்கடல் பகுதி அதனை ஒட்டிய தென் மேற்கு வங்கக்கடல் பகுதி தெற்கு அந்தமான் பகுதிகள் மற்றும் அரபிக்கடல் பகுதிகளில் கேரள கர்நாடக கடலோர பகுதிகள் லட்சத்தீவு மாலத்தீவு பகுதிகள் தென் கிழக்கு வங்க அரபிக்கடல் பகுதிகள் இருபத்தி ரெண்டாம் தேதி தமிழக கடலோரப் பகுதிகள் அதனை ஒட்டிய தெற்கு ஆந்திர கடலோரப் பகுதிகள் மற்றும் தென்கிழக்கு தென்மேற்கு வங்கக்கடல் பகுதிகள் அந்தமான் தெற்கு அந்தமான் கடல் பகுதிகள் அரபிக்கடல் பகுதிகள் மூன்றாம் தேதியிலிருந்து இருபத்தி ஐந்தாம் தேதி வரை இருபத்தி ஆறாம் தேதி வரை அரபிக்கடல் வங்கக்கடல் மற்றும் தெற்கு அந்தமான் கடல் பகுதிகளுக்கு மீனவர்கள் செல்ல வேண்டாம் என்று அறிவுறுத்தப்பட்டிருக்கிறார்கள் இப்போது சென்னை சென்னையை பொறுத்தவரைக்கும் வானம் மேகமூட்டத்துடன் காணப்படும் நகரின் ஒரு சில பகுதிகளில் கன முதல் மிக கனமழை எதிர்பார்க்கப்படுகிறது அதிகபட்ச வெப்பநிலை இருபத்தி எட்டை ஒட்டியும் இருபத்தி எட்டு டிகிரி ஒட்டியும் குறைந்தபட்ச வெப்பநிலை இருபத்தி நான்கிலிருந்து இருபத்தி ஐந்து டிகிரி செல்சியஸை ஒட்டியும் இருக்கக்கூடும் இங்கிலிஷா மெயின் போர்ஷன் இங்கிலீஷா மெயின் போர்ஷன் மூன்று பகுதிகள் ஒன்று வங்கக்கடல் பகுதிகளிலே இன்று நிலவிய காற்றழுத்த தாழ்வு பகுதி எட்டரை மணி வாக்கில் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக அதே பகுதிகளில் நிலவுகிறது அது மேற்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து நாளை இருபத்தி இரண்டாம் தேதி அக்டோபர் மதியம் தென்மேற்கு மற்றும் அதனை ஒட்டிய மத்திய மேற்கு வங்கக்கடல் பகுதிகளில் வட தமிழக புதுவை மற்றும் தெற்கு ஆந்திர கடலோர பகுதிகளுக்கு அப்பால் காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெறும் வாய்ப்பு உள்ளது தாழ்வு மண்டலம் என்பது டிப்ரெஷன் அதற்கு அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரம் அதாவது நாளை மதியத்திலிருந்து தேதி அக்டோபர் மதியத்திலிருந்து அடுத்த அது மேற்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து வட தமிழக புதுவை தெற்கு கடலோர தெற்கு ஆந்திர கடலோர பகுதிகளை நோக்கி நகர்ந்து மேலும் வலுவடையும் வாய்ப்பு அதாவது டீப் டிப்ரெஷன் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக மாறும் வாய்ப்பு உள்ளது இது வங்கக்கடல் பகுதி அதே வங்கக்கடல் பகுதியில் தெற்கு அந்தமான் கடல் மற்றும் அதனை ஒட்டிய பகுதிகளில் ஒரு வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி நிலவுகிறது அரபிக்கடல் பகுதி பாத்தீங்கன்னா நேற்று இருபதாம் தேதி அக்டோபர் தென்கிழக்கு அரபிக்கடல் பகுதிகளில் நிலவிய ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி இன்று காலை எட்டரை மணி அளவில் அது அதே இன்டென்சிட்டி அதே ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாகவே நிலவுகிறது மேற்கு திசையில் மெதுவாக நகர்ந்து அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெறும் வாய்ப்பு உள்ளது இது அரபிக் கடல் பகுதியில் இருக்கின்ற அந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியை குறித்த அப்டேட் இருபத்தி நாலாம் தேதி வரும் இருபத்தி ஒன்று இருபத்தி இரண்டாம் தேதிக்கு மாத்திரம் நம்ம அதிகன மழை எச்சரிக்கை தந்திருக்கிறோம் டீப் டிப்ரெஷன் ஆகும் பொழுது திரும்பவும் இந்த மேப்ஸ் எல்லாம் வீ அப்டேட்

அதுல இன்னைக்கு வந்து பதினேழு சென்டிமீட்டர் மழை அளவு பதிவாயிருக்கும் அதிகபட்சம் பதினேழு சென்டிமீட்டர் பாம்பன்ல பதினைந்து சென்டிமீட்டர் மண்டபத்துல பதினான்கு சென்டிமீட்டர் இன்று காலை எட்டரை மணி அளவோட முடிந்தது இன்றைக்கும் அதிகன மழை எதிர்பார்க்கும் சென்னையை பொறுத்த வரைக்கும் நமக்கு ஒரு ஆறு சென்டிமீட்டர் மேடப்பாக்கத்துலதான் பத்து சென்டிமீட்டர் பதிவாயிருக்கும்

ஆனா எப்பவுமே இந்த சீசன் பாத்தீங்கன்னா ஏதோ ஒரு பகுதியில இந்த காற்றழுத்த சுழற்சி இருந்துட்டு தான் இருக்கும் சைக்ளானிக் சர்க்குலேஷன் சொல்லுவோம் அந்த சுழற்சி இங்க இருந்துட்டே இருக்கும் பர்டிகுலரா அக்டோபர் மாதம்னு பாத்தீங்கன்னா இந்த ஈக்வட்டோரியல் ட்ரஃப் ஜோன் அப்படின்னு சொல்லுவோம் அந்த இடத்துல இந்த சுழற்சிகள் இருந்துட்டே தான் இருக்கும்

அதாவது பல மாடல்ஸ் நம்ம எல்லாமே வந்து கணினி சார் கணிப்புகள் தான் நியூமரிக்கல் வெதர் மாடல்ஸ் ஒரு பத்து மாடல்ஸ் வச்சுக்கோங்க ஒரு ஒரு மாடலும் ஒரு ஒரு மாதிரி சொல்லும் அதுல ஒரு டைவர்ஜன்ஸ் இருக்கும் அதாவது பரந்த ஒரு ஏரியாவை அது குறிப்பு குறிப்பா சொல்லும் ஆனா நம்ம தரவுகளையும் நம்ம பார்க்கணும் எப்படின்னா ஐஎம்டில கோஸ்டல் கடலோர பகுதிகளில் நிறைய அப்சர்வேட்டரி எல்லாம் நமக்கு வந்து காற்றின் அழுத்தம் காற்றின் வேகம் திசை இதெல்லாம் வரும் மணி ப்ரெஷர் டிப்பாச்சர்ன்ற ஒரு ஆப்ஷன் இருக்கு அந்த ப்ரெஷர் எவ்வளவு குறைவாக இருக்கிறது அப்படின்ற ஒரு தரவு நம்மகிட்ட கிடைச்சா எந்த இடத்தை நோக்கி அந்த ஒரு சிஸ்டம் நகர்ந்து கொண்டிருக்கிறது அப்படின்ற ஒரு கணிப்பு நம்மளுக்கு கரெக்டா சொல்ல முடியும் நாம அதன் மானிட்டர் பண்ணிட்டே இருக்கோம் எந்த இடத்துல அந்த பிரஷர் டிபார்சர் இருபத்தி நான்கு மணி நேரத்திலே இந்த காற்றின் அழுத்தம் எந்த இடம் எந்த திசை திசையில அந்த காற்றின் அழுத்தம் இருப்பதிலேயே குறைவான அளவு எங்க குறையுதுன்னு பார்த்துட்டே இருப்போம் அது நமக்கு ஒரு டிப்ரெஷன் ஆகும் போது கொஞ்சம் சொல்ல முடியும் நல்லா அரபிக்கடல்ல அந்த அதாவது அந்த வாண்டட் டு ஷோ அந்த பிக்சர் சொல்லணும்னு நினைச்ச வடக்கிலேயும் சரி தெற்கிலேயும் சரி நிறைய சுழற்சிகள் இருந்துட்டே இருக்கு ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி வந்து சதர்ன் hemispheres ஒரு புயல் இருக்கு அந்த புயலின் ताकतனால வங்ககடல்ல வந்து அந்த மேககூட்டம் ஒரு பறந்து விருந்து இருந்தது அது ரொம்ப கான்சென்ட்ரேட் ஆகாம இருந்தது இப்போ அது தன்னை தனியா ஒரு சிஸ்டமா அது வந்து இந்த மேகக்கூட்ட அமைப்போட கொஞ்சம் விலகி அரேபியன் சீல நம்ம அரபிக்கடல்ல ரொம்ப ஸ்லோவா தானே போயிருக்கு அதுவும் கொஞ்சம் வலுவ இழந்த மாதிரி ஒரு தோற்றம் அப்ப இது வந்து வலுவடம்பிஸ்டம் நம்ம வங்கக்கடல்ல பொறுத்திருந்து பார்ப்போம் அது வந்து டிப்ரெஷன் வரைக்கும் இப்ப சொல்லியிருக்கோம் அண்ட் நாலு கிளவுட் பேச்சஸ் இருக்கு நீங்க சதர்ன் ஹெமஸ்பியர் நார்தர்ன் ஹெமஸ்பியர் நாலு இப்ப அரபிக் கடல் வாங்க கடல் ரெண்டுமே பேரலா ஒரு ஒரு சிஸ்டம் இருக்கும் போது அதுக்கு ஒரு பேர் இருக்கு புஜி வர எஃபெக்ட்னு சொல்லுவாங்க சோ இது மாதிரி ஒன்றே ஒன்று எது வந்து ஸ்ட்ராங்கா ஆகும் அப்படின்றது நம்ம பார்த்துதான் சொல்லணும் இந்த மாதிரி நிறைய அந்த மாதிரி

பதினோரு சென்டிமீட்டர் வரைக்கும் கனமழை ஒரு ஒரு இடத்துக்குமே இப்ப நுங்கம்பாக்கம் மீனம்பாக்கம் அந்த மாதிரி சொல்ற இடங்கள்ல மழை மழைமானிகள் இருக்கு அந்த மழை மழை அப்படின்னா ஆறு சென்டிமீட்டர்ல இருந்து பதினோரு சென்டிமீட்டர் வரைக்கும் பதிவாகி இருந்தால் அது கனமழை மிக கனமழை எப்போது அப்படின்னா பனிரெண்டு சென்டிமீட்டர்ல இருந்து இருபது சென்டிமீட்டர் வரைக்கும் பதிவாகும் பொழுது அது மிக கனமழை இன்றைக்கு எப்படி ராமநாதபுரம்ல தங்கச்சி மடம்ல பதினேழு சென்டிமீட்டர் வந்து மிக கனமழை அந்த நமக்கு வருது அதிகனமழை எப்படின்னா பாயிண்ட் லொகேஷன்ஸ் தான் ஒரு ஒரு இடத்துலயும் மழை மாணிகள் தருகின்ற தரவுகளை வைத்து இருபத்தி ஒரு சென்டிமீட்டருக்கு மேல் இருந்தால் அது அதிகன மழை என்று கேட்டகரைஸ் பண்றோம் வங்கக்கடல்ல இப்போதைக்கு நம்ம சொல்றது அந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி தெற்கு அந்தமான் கடல் பகுதிகளில் ஒரு வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி இருக்கு அந்த சுழற்சி அங்கேயும் இருக்கு அது ஒரு ட்ரஃப் மாதிரி உங்களுக்கு ஆக்ட் பண்ணும் அரேபியன் சி அப்புறம் இந்த சிஸ்டம் பிளஸ் சவுத் அந்தமான் சீல இருக்கிற அந்த சுழற்சி இந்த மூன்றுமே அந்த காற்றின் திசை மாறும் அதாவது ஈஸ்ட் இந்த சைட் வெஸ்டர்ன் காற்றின் திசை மாறும்போது அந்த பகுதிகளிலே மேக கூட்ட அமைப்பு நல்லா ஒரு டெவலப் ஆறதுக்கான சாத்தியக்கூறுகள் இருக்கின்றன அதாவது வழக்கமா வந்து ஒரு சிஸ்டம்னு எடுத்தாலே ஒரு இருந்து பதினைந்து கிலோமீட்டர் பெர் அவர் ஒரு மணி நேரத்திற்கு பத்திலிருந்து பதினைந்து கிலோமீட்டர் மணி வேகத்துல அது மூவ் ஆகும்